வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C language part 6 unary operators பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரல் ஆப்ரேஷன்ஸ் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சலாம். ஒன்று வந்துட்டு யூனரி ஆப்ரேஷன், இன்னொன்று வந்து பைனரி ஆப்ரேஷன். யூனரி ஆப்ரேஷன் அப்படின்றது ஒரே ஒரு வேல்யூ மேலே நடந்ததுன்னா அது யூனரி ஆப்ரேஷன், ரெண்டு வேல்யூக்கு இடையில நடந்ததுன்னா அது பைனரி ஆப்ரேஷன். எங்கே யூனரி ஆப்ரேஷனில் நான் இன்க்ரிமெண்ட் அண்ட் டிக்ரிமெண்ட் பார்க்க போகிறேன். இன்க்ரிமெண்ட்டில் ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னா இன்க்ரிமெண்ட்டு, டிக்ரிமெண்ட்டில் மைனஸ் மைனஸ் அப்படின்னா டிக்ரிமெண்ட். இதில் இன்க்ரிமெண்ட்டில் pre increment and post increment, அதே மாதிரி டிக்ரிமெண்ட்டில் pre decrement and post decrement அப்படின்றது இருக்குது. இதை எக்ஸாம்பிளில் நம்ம பார்ப்போம். ஸோ நியூ ஒரு ஃபைலில், ஸோ இந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா NTAB அப்படின்னு இருக்குது. அடுத்து clear screen, print enter two values, scan ஆஃபில் %d %d a, b அப்படின்னு இருக்குது. So that is AB declare பண்ணியிருக்கு, ஏக்கும் பிக்கும் இன்புட் வாங்கியிருக்க மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஏவோட வேல்யூவை நான் ஒன்று இன்க்ரிமெண்ட் பண்ண போகிறேன். அதாவது printf a plus plus அப்படின்னா ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆகும், %d, a plus plus. So இந்த ஸ்டெப்பில் ஏவோட வேல்யூ ஒன்று இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஏவோட என்ன வேல்யூ இருக்கோ அதை பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஸோ பியோட வேல்யூவை இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்கேன், பட் ப்ளஸ் ப்ளஸ் முன்னாடி இருக்குது. ஸோ அடுத்து வந்துட்டு ப்ளஸ் ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அடுத்து மேலே இருந்த மாதிரி பியோட வேல்யூ நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். சிம்பிள். ஃபஸ்ட்டு இதில் வந்து ஏ ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஏ ப்ளஸ் ப்ளஸ்ஸை பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஏன்னு சொல்லி ஏவை பிரிண்ட் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் ப்ளஸ் பிஏ பிரிண்ட் பண்ணியிருக்கேன், அடுத்து பிஏ பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட்டை வச்சு நம்ம ஒரு டிக்ளரேஷனுக்கு வரலாம். 67 and 34 அப்படின்னு கொடுக்குறேன். ஏக்கு வந்து 67, பிக்கு வந்து 34. ஸோ இதில் ஏ ப்ளஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதே 67ல் நிற்கிது. ஏவோட வேல்யூ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் 68 அப்படின்னு மாறி இருக்குது. அண்ட் பியோட வேல்யூ ப்ளஸ் ப்ளஸ் பின்னு கொடுத்தோன்னே 35 அப்படின்னு இருக்குது. ஃபைனலாக பியோட வேல்யூ 35னே முடிஞ்சிருக்கு. ஓகே, இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ இதில் ஃபைனலாக ஒரு வேல்யூ மட்டும் இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. அதாவது கொடுத்துருக்க இன்புட்லேருந்து ஒரே ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. 67லேருந்து 68க்கு இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு, 34லேருந்து 35க்கு இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. பட் அதோட ஸ்டெப்பு தான் வேறு. அதாவது ஏ ப்ளஸ் ப்ளஸ் இருந்ததுன்னா அந்த ஸ்டெப்பில் இன்க்ரிமெண்ட் ஆகாமல் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. அதே ப்ளஸ் ப்ளஸ் பி அப்படின்னா அதே ஸ்டெப்பில் இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு, அடுத்த ஸ்டெப்பில் நார்மலாக வேல்யூ இருக்குது. அதாவது ஏ ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்றது post increment, plus plus B அப்படிங்கிறது ப்ரீ இன்க்ரிமெண்ட். ப்ரீ இன்க்ரிமெண்ட் அப்படின்றது அதே ஸ்டெப்பில் நடக்கும், போஸ்ட் இன்க்ரிமெண்ட்டுங்கிறது அடுத்த ஸ்டெப்பில் நடக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ப்ளஸ் ப்ளஸ்க்கு பதிலாக மைனஸ் மைனஸ் கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு pre decrement and post decrement உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மேலே இருக்கிறது போஸ்ட் டிக்ரிமெண்ட், கீழே இருக்கிறது ப்ரீ டிக்ரிமெண்ட்டு. ஸோ ரன் பண்ணி பாருங்கள். 6 and 12 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ 6லேருந்து 5 ஒரு வேல்யூ குறைஞ்சிருக்கு, 12லேருந்து 11 அப்படின்னு குறைஞ்சிருக்கு. ஆனால் ஸ்டெப்பு தான் வேறு. So pre increment and post increment, இங்கே pre decrement and post decrement. ஆப்ரேட்டர்ஸோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.